அன்பினும் இனிய விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் உங்களுடைய அன்பு ஜோதிடர் சரவணகுமாரனுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்களையும், இந்த ஜனவரி பொங்கல் வாழ்த்துக்களையும், இந்த ஜனவரி பிறந்து புத்தாண்டு வாழ்த்துக்களையும் எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானின் அருள் கொண்டு உங்களுக்கு தெரிவித்து வணங்கி, இன்று விருச்சிக ராசியினுடைய தை மாதம் மாசி மாதம் முடிய 2 மாத பலன்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடம் பேசி நீண்ட இடைவெளி எடுத்துக்கொண்ட நிலையில் சற்று எனக்கு மன வருத்தமாக தான் இருக்கிறது. இருந்தாலும் காலத்தின் நலன் கருதி பலவிதமான வேலைகளுக்கு இடையிலும் மீண்டும் அன்பர்களிடத்தில் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு இறைவனுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்து இந்த விருச்சிக ராசியினுடைய இந்த 2 மாத பலாபலங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். காலபுருஷனுடைய 8வது ராசியாக இந்த விருச்சிக ராசி வருகிறது. இது நிறைய மர்மங்கள் நிறைந்த ஒரு ராசி. மனிதனுடைய ஆழ் மனதில் எவ்வளவுக்கு எவ்வளவு ரகசியங்களை எல்லாம் புதையல் போல நிறைந்திருக்கக்கூடிய ராசி. பாம்புகள் பலம் பெறக்கூடிய ராசி. ஏனென்றால் ராகு விருச்சிகத்தை தான் உச்சம் பெறுகிறார். ஆகவே பாம்புகள் பலம் பெறுந்த இந்த ராசி விருச்சிகம். பாவத்தின் சம்பளம் அறுவடை பெற்றுக்கூடக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிகத்திற்கு உண்டு. தாய் தந்தையால் நற்பலன் கிடைக்காத ராசி இந்த விருச்சிகம். குருவும் செவ்வாயும் உங்களுடைய ராசியில் 8க்கு 6, அதாவது குரு நின்ற இடத்துக்கு செவ்வாய் 6ஆம் இடத்திலும், செவ்வாய் நின்ற இடத்துக்கு குரு 8, இது சஷ்டாங்கம். அதே போல் உங்களுடைய விருச்சிக ராசியில் சூரியனை ராகு சனி பார்வை ஏற்பட்டாலோ இணைந்தாலோ தாய் தந்தையினால் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வெளிலும் எதை பிறந்தோம் வளர்ந்தோம் இதை வளர்த்தோன்னு இருக்குமே தவிர மேற்படி அவளால் ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லாமையே போயிடும். உங்களுடைய திருமணத்திற்கு பிற்பாடு அவர்களையும் நீங்கள் பேணி காக்கக்கூடிய சூழ்நிலையும் இல்லாத நிலையிலும் ஆயிடும்.
விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் இந்த தை மாதங்களில் நீசம் பெற்று வக்கரம் பெற்று கடகத்திற்கும் மிதுனத்திற்கும் இரண்டு வீடுகளுக்கே அவர் மாறி மாறி சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார். எந்த ஒரு பாவத்துக்கும் செவ்வாய் 42 நாள் 45 நாளுக்குள்ளே தான் ஒரு பாவத்தை முடித்து கொண்டு அடுத்த வீட்டுக்கு வருவார். இருந்தாலும் அவர் வக்கரம் பெறுகின்ற நிலையில் இந்த இரண்டு வீடுகளையே இந்த ஆண்டு பூரா இதை பூரா முடிச்சிடுறார். இருப்பினும் அவர் நீச நிலை என்பது உங்கள் விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தாலும் கூட அவர் ஆயில்ய மூன்றாவது பாதத்தில் வரும்போது தான் உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஆயில் மூணாவது பாதம் கடகத்தில் இருந்தாருன்னா ராசி அதிபதி அவர் பலம் இழந்திருக்கிறார் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நவாம்சத்தில் கும்பத்தில் வந்துடுவார், சஷ்டாங்கத்தில் வந்துடுவார். இது ஒரு புறம். இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தை மாதத்தினுடைய பலாபலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சான்றோர்கள் அக்காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. அது உண்மையும் கூட. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாத தொடக்கத்தில் நீசமும் பெற்று வக்கரமும் பெற்று கடகத்திலிருந்து பின்னோக்கி மிதுன ராசிக்கு செல்லுகிறார். மிதுனம் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு 8வது வீடு. விருச்சிக ராசிக்கு இந்த செவ்வாய் 6ஆம் இடம் மேஷத்துக்கும் உரியவராக இருக்கிறார். ஆகவே அவர் 6க்கும் உடையவராகி மிதுனத்தில் போய் சஞ்சாரம் செய்வது ஒரு வகையில் சிறப்பு தான். அது ஒரு வகையில் ப்ளஸ் பாயிண்ட்டும் கூட. ஆனாலும் அவர் ராசி அதிபதி என்ற காரணத்தை எடுத்துக்கொண்ட போது அவர் நீசம் பெற்று வக்கரம் பெறுவது அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. பிடிவாத குணம் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். பொதுவாக இருக்கும், இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பிடிவாத குணம், வீண்டாவாதம், வாய் வார்த்தைகளிலிருந்து துன்மார்க்கமான வார்த்தைகளை வெளியிடுவது, அதாவது நான் வெளியில் சொல்ல முடியாத வார்த்தைகளை எல்லாம் வெளியில் இவர்களுடைய இடத்துலேருந்து வெளிவரும். அதனால் ஏற்படக்கூடிய உறவு முறை, தொழில் முறை, வர்த்தகம், இது எல்லாம் இவருடைய முன்கோபத்தினால சற்று பாதிப்பு ஏற்படும். இதுதான் ராசி அதிபதி வக்கரம் பெறுவது, நீசம் பெறுவது. இதனால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள். இருப்பினும் இந்த செவ்வாய் 6ஆம் இடத்திற்கும் உரியவராக இருப்பதனால் 6ஆம் அதிபதியாக உங்களுடைய விருச்சிக ராசிக்கு செவ்வாய் 6ஆம் மேஷத்தில் இருந்தாலும் அவர் மூல திரிகோணாதிபதி என்பதை மறுப்பதற்கில்லை. ஆகவே இந்த மூல திரிகோணாதிபதியாக இருக்கிற போது ஆட்சி உச்சத்தை விட இது பலத்தை கூடுதலாக பெறுவார் இந்த செவ்வாய். இந்த நிலையில் 6 குடையவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் போய் அமர்கிற போது எந்த விதமான தடைகளோ குறுக்கீடுகளோ உங்களுக்கு வந்தாலும் கூட அதையெல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் ஏற்ப, இதுதான் ப்ளஸ்ஸு. ராசி அதிபதி நீசவக்கரம், முன்கோபம், தேவையில்லாத பேச்சு, இதை போல் அமைப்பினால் மைனஸு கிடைக்க வேண்டிய பலனை கொஞ்சம் சற்று நம்மளை நீடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த 6ஆம் அதிபதியுடைய அதிபதியின் காரணமாக அதையும் ப்ளஸ் ஆக்கக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. இருந்தாலும் இப்பொழுது வார்த்தையில் மிகவும் மென்மையாக மௌனமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகும். தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுவது கூடாது. அது இல்லைன்னா எல்லா வகையிலும் நின்று வந்துடுவீங்க. இந்த காலகட்டத்தில் செவ்வாயினுடைய வழிபாடு, மலை மீது இருக்கும் முருகனுடைய வழிபாடு தான் செவ்வாய்க்குரிய பரிகாரமாக இருக்கிறது. ஆகையினால முருகன் ஆலயம் போயிட்டு வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் இறைவனை பார்த்து அர்ச்சனை பண்ணி விளக்கேற்றி வருகிற போது இந்த செவ்வாயினுடைய அமைப்பு இந்த காலகட்டம் மட்டுமல்ல, எப்போதுமே உங்களுக்கு ஒரு உற்ற துணையாக உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு இது வழிவகுக்கும். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடன் தை மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 8/11 புதன் பகவான் அந்த சூரியனுடன் இணைகிறார். இந்த சூரியன் தனித்திருக்கிற போது கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களில் அவர் திருவோண நட்சத்திரம் 3ல் இருப்பார். அந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்கு 8ல் மிதுனத்தில் இருப்பார். அப்போ சூரியன் 3ல் உபஜயஸ்தானத்தில் இருந்தவர் அவர் 8ஆம் இடத்துல போயிருக்கும் போது தந்தை ஸ்தானத்துக்கு அது 12. ஆகையினால தந்தை வழியில் சில விதமான பாதிப்புகள் ஏற்படும். அவர்கள் உடல்நிலைகள் பாதிப்பு ஏற்படும், மருத்துவ அமைப்பு ஏற்படும். ஆனால் குடும்பத்தில் இப்படி ஒரு செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு, அவரால் நமக்கு ஒரு அதிருப்தி ஏற்படக்கூடிய அமைப்பு, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காரணம் இதுவும் இந்த சூரிய மகரத்திலிருந்து நகரத்துக்குள்ள ஒரு 3-4 இடைவெளியில் இது எல்லாம் நடக்கும். அதுபோலவே அவர் அவிட்டத்துக்கு வருகிற போது சில சிரமங்களையும் சூரியன் தருவார்.
அப்படி சிரமம் தனித்திருந்த அந்த சூரியன் செய்யக்கூடிய நிலையில் இந்த புதன் இணைவது ஒரு நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இரண்டு கிரகங்கள் இருக்கிற போது இரண்டு கிரகத்தினுடைய ஒன்றுக்கொன்று செயல்படுகிற போது நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. ஏனென்றால் அவர் 8 கூடியவர் மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்தில் புதன் வருகிற போது புதனால் சில நற்காரியங்கள் எல்லாம் நடைபெற வேண்டிய நியதி உண்டு. இது என்ன செய்யும்? பொருளாதாரத்தில் உங்களுக்கு பற்றாக்குறையை நீக்கக்கூடிய அமைப்பு, உறவுகளில் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கும், சொந்த பந்தங்கள் இடத்துல நேர்க்கக்கூடிய மனவிழா மணிவிழா, உயர் அதிகாரிகள் ஏற்பட்ட கசப்புகள் நீங்கி அவர்கள ஆதரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பல விதத்தில் இந்த சூரியனுடன் புதன் இணைகிற போது சலுகைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த புதனுக்கு உண்டு. பல விதத்தில் சலுகைகள் உங்களை தேடி வரக்கூடிய மனம் மகிழக்கூடிய அமைப்பை இந்த புதன் ஏற்படுத்துவார். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அமைப்பை ஒவ்வொரு காலகட்டத்திலும் உணரக்கூடிய நிலையை இந்த நிலை ஏற்படுத்தும். ஆன்மீக பயணம் ஏற்படுத்தும். எப்பொழுதோ தெய்வத்துக்கு பிரார்த்தித்து கொண்டதெல்லாம் இப்போது நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பை இப்போது ஏற்படுத்தும். பட்டம், பதவிகள், விருதுகள், பாராட்டுகள், புகழ் இதையெல்லாம் உங்களை நாடி வரக்கூடிய காலத்தினுடைய கட்டாயம் இந்த தை மாதம் 8ஆம் தேதி 6ஆம் தேதியிலிருந்து ஆரம்பமாகிறது. ஆகவே தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முதல்லயே உங்களுக்கு சொன்னேன். உங்களுடைய லாபாதிபதி புதன் 8க்கு மட்டும் இல்லை, லாபத்திற்கும் உரியவர். அவர் தை மாதம் சூரியனை இணைந்து அதே சூரியன் மாசியில் கும்பத்தில் போய் அமர்கிறார். அவரையும் விட்டனா பாருன்னு புதனும் உடனே செல்லுகிறார். அப்படி கும்பத்தில் சூரியன் இருந்து அவரோட அந்த புதன் இணைகிற காலகட்டத்தில் அங்கு இவர்களுக்கு முன்பாகவே உங்களுடைய 4ஆம் இடம் கும்பத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். சனியுடன் சூரியன் இணைய, சூரியனுடன் புதன் இணைய மூன்று முப்பரிமாணம் உள்ள அமைப்பு இப்பொழுது ஏற்படுகிறது. அடுத்து மாசியில் ராகுவுடன் சுக்கிரன் உங்களை 5ஆம் இடத்தில் இணைகிறார். அவர் உச்சம் பெற்ற நிலையில் ராகுவும் இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பலவிதமான அமைப்புகளில் உங்களுக்கு சந்தோஷத்தின் மேலே சந்தோஷத்தை ராகு உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்திருக்கிற போது நற்பலங்களை வழங்குவதற்குரிய அமைப்பு உண்டு. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன். இந்த வயலில் அவர்களுக்கும் ஒரு வேலை இருந்தால் 2 பேரும் வேலை செஞ்சால் பரவாயில்ல நினச்சிருந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்ப்பு, அவர்களுக்கு ஏற்பட்ட வேலை வாய்ப்புகள் தடங்கள், வேலையை எதிர்பார்த்திருந்த நிலை, சிறப்பான இடத்துல வேலை கிடைக்கணும்னு நினச்சிருந்த இந்த சூழ்நிலை, இந்த நிலையில் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் தொழில் அமையும். அதனால் உங்களுடைய பொருளாதாரம் உயரும். இந்த கும்பத்தில் புதன், சனி, சூரியன். இந்த கும்பம் உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தினுடைய அதிபதி சனி. அவரே மூன்றுக்கும் உடையவர், விருச்சிகத்துக்கும் உடையவர். அதாவது விருச்சிகத்துக்கு மூன்றுக்கும் உடையவர். இந்த சனி பகவான் இந்த விருச்சிகத்தை போல வேறு எந்த ஒரு ராசிக்கும் அப்படி இல்லை. ஏன்னா மூன்றுக்கு விருத்தி ஸ்தானத்திற்கும் நான்காம் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பு வேறு எந்த ஒரு மற்ற ஜாதக அமைப்பில் எந்த ராசிக்கும் இல்லை. அந்த வகையில் சனி பகவான் சீரோடு சிறப்பும் இன்னும் அவர் கொஞ்சம் உற்சாகமாக செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். நாலாம் இடத்துல சுகஸ்தானாதிபதி புதனுடன் 10ஆம் அதிபதி சூரியன், லாபாதிபதி புதன் இவர்களெல்லாம் இணைந்து 10ஆம் பாவத்தை எங்க விருச்சிகத்துக்கு 10ஆம் இடம் சூரியனுடைய வீட்டை ஜீவனத்தை பார்க்கிறாங்க. அப்படி பார்க்கிற போது குறை ஒன்றுமில்லை கண்ணா என்று சொல்லுவது போல மன நிறைவுடன் இருக்கக்கூடிய காலத்தை இந்த சூழ்நிலை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்பாடு எதுவாயினும் அதில் வெற்றி, உற்சாகம், சந்தோஷம் இது எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பை இந்த மூன்று கிரகத்தினுடைய இணைவு பார்வை ஏற்படுத்தும். புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கும் உண்டு, உங்களை சார்ந்த 7ஆம் இடத்து வாழ்க்கை துணைக்கும் உண்டு. ஆகவே உங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய காலகட்டம். இந்த குரு தை மாதம் 29ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். கூடுமான வெள்ளம் விருச்சிகத்து 7ல் குரு இருந்தாலும் வக்கரம் பெற்றிருந்த நிலையில் சுபம் செய்ய இடத்துல குரு வக்கரம் பெறுகிற போது சுபத்தன்மையை கொஞ்சம் குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுதான் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த குரு வக்கர நிவர்த்தி 29ஆம் தேதி ஏற்படுகிறது. பொதுவாக 1, 3, 11 அவருடைய தெய்வீக பார்வை பதிகிறது. அது ஒரு குடுப்பனை. முதல்ல உங்கள் ராசியில், ரெண்டாவது உபஜயஸ்தானமான மகரத்தில், அதே போல் 11 என்ற கேதுனுடைய இடத்துல 11ஆம் லாபஸ்தானத்தில் திருமண வாய்ப்பு உங்கள் குடும்ப உறவுக்கு உங்களால் இருந்து ஏற்படுத்தி செய்யக்கூடிய அமைப்பு, உங்களுடைய குடும்ப பிள்ளைகளுக்கு, தம்பிமார்களுக்கு, அக்கா பிள்ளைகள், அக்கா இதை போல் உறவு முறைகளை, நெருங்கிய உறவு முறைகள்னால் நீங்களே ஒரு முக்கிய பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய அமைப்பு எல்லாம் ஏற்படுத்தும்.
அல்லது அது கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையாவது ஏற்படுத்தும். பலவிதமான நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் உங்களை தேடி வரும். தை 29லிருந்து இந்த நிலை உங்களுக்கு தொடர்கிறது. இன்னும் பல விதங்களில் நீங்கள் சிறப்படையக்கூடிய காலம் இந்த தை மாதத்தினுடைய தொடக்கம். உங்களை பலவிதமான சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த தை 29லேருந்து உங்களை தேடி உங்கள் வாசலில் வந்து நிற்கும். பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இயலிசை நாடக கலைஞர்கள் இந்த கல்வி விட்ட கல்வியை மேலும் தொடர்வது, உயர்ந்த கல்வியை படிச்சுட்டு வேலைக்கு இல்லாமல் இருப்பது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பலவிதமான அமைப்புகளுக்கு எல்லாம் இந்த தை 29லேருந்து உங்களுக்கு அந்த சிறப்பான ஒரு அமைப்பை குரு பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகி நின்ற இடத்திலும் அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் மூலமாக பலவிதமான அமைப்புகளில் பலவிதமான உறவுகள் மூலியமாக உங்களுக்கு பல நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அதே போல் தை மாதம் 15ஆம் தேதியே சுக்கிரன் மீனத்தில் உச்சமடைகிறார். கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருமே வேலை செய்யணும், ரெண்டு பேருமே வருமானத்தை பார்க்கணுன்ற ஒரு காலத்தின் கட்டாயம் இப்போது ஏற்படும். 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம். அதுதான் நான் ஒரு இடம் வேலை செய்கிறேன், அவங்க ஒரு இடம் வேலை செய்கிறாங்க, பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியல. இந்த நிலையில எல்லாம் ஒருவரும் ஒரே இடத்துல ஒரே ஊரில் வேலை செஞ்சு வீட்டுக்கு வர மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தும். இன்னும் எண்ணற்ற பலன்கள் எல்லாம் இந்த விருச்சிக ராசியை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படித்தான் நாங்கள் வந்து இந்த ஜோதிடத்துடைய தன்மைகளை சுபமாக சொல்லி கொண்டு இருந்தாலும் கூட இந்த விருச்சிகத்திற்கு 100க்கு 92 பேர் வரலும் பல விதமான இழுக்காடுகளில் மாட்டி பல விதமான துன்பங்களுக்கு இடையில் அவருடைய வாழ்க்கை பாதை உண்டோடி வாழ்க்கையே ஒரு போராட்டம், போராட்டத்திற்கு ஒரு அளவே இல்லை. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இந்த ராசியை பொறுத்தவரையிலும் குரு, செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்கள் மிகவும் வலுவாக இருக்கணும். ராசி அதிபதியே 6, 8, 12 மறைந்தாலும் கூட 6இல் மறைந்தால் தவறு இல்லை. ஆனால் 8, 12 செவ்வாய் போய் மறைந்து விட்டால் வாழ்க்கை ஒரு நிம்மதி இல்லாமல் போயிடும். இந்த செவ்வாய் குருவும் 8க்கு 6 இருந்தாலும் தனித்து விடப்பட்ட மாதிரியே இருக்கும். அதே போல் சுக்கிரன் அவர் பாதிச்சிட்டாலும் வாழ்க்கை போச்சு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. அவளுக்கு சில பரிகாரங்களும் அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த பரிகாரத்தை நிச்சயமாக போய் செய்யுங்க, உங்களுக்கும் ஒரு ஏற்றம் கொடுக்கும் என்று கூறி இந்த தை மாதம் மாசி மாதம் 2 மாதங்களும் இந்த விருச்சிக ராசிக்கு சீரோடு சிறப்போடு இருக்கும், சந்தோஷத்தோடு இருப்பீர்கள் என்று கூறி முடிக்கிறேன். அன்பு வணக்கம்.